ரொம்ப சாதகமாக இருக்கிறது. பிள்ளைகளால் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஆதாயம் இருக்கிறது. தந்தையால் பெரிய ஆதாயம் இருக்கிறது. தந்தையால் வர வேண்டிய சொத்து கண்டிப்பாக வரும். பாகப்பிரிவினை பண்ணாமல் இருக்காங்களா, இந்த மாதம் பண்டிகை உங்கள் அப்பா பாக பிரித்து கொடுப்பார். இல்லை அப்பாவாலேருந்து வர வேண்டிய பணம் பொருள் ஏதாவது பெண்டிங் இருக்குதா, கண்டிப்பாக அது உங்களுக்கு வந்து சேரும். லாபகரமாக இருக்கிறது. சூரிய பகவான் ரொம்ப லாபகரமாக இருக்கிறது. அரசியலில் நீங்கள் என்ன போகணும்னு நினச்சா கண்டிப்பாக போகலாம். அரசியல் ஒரு உயர் பதவி கிடைக்கும். தலைவர் ஆகுங்க, எம்எல்ஏ ஆகுங்க, கவுன்சிலர் அதெல்லாம் ஒரு வாய்ப்பு இருக்கிறது. கட்சியில் இருக்கும் மேலிடத்தில் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறார்கள். திருமணம்காக காத்திருப்பவர்களுக்கு கண்டிப்பாக திருமணம் கைகூடும். ஏன்னா உங்கள் ராசிக்கு ஐந்தில் புதன் பகவான் இருக்கிறார். நட்பு வட்டாரம் சிறப்பாக இருக்கிறது. நண்பர்களால் ஆதாயம் இருக்கிறது. தடைப்பட்டு வந்த திருமணம்லாம் கைகூடும். உங்களுக்கு நாள்பட்டு ராக தோஷம் இருந்து செவ்வாய் தோஷம் அந்த தோஷம் தோஷம் இருந்து கல்யாணம் தள்ளி தள்ளி போகுதுன்றவங்களுக்கு எல்லாமே இந்த மாதத்தில் ஒரு நல்ல முடிவு கிடைக்கும். திருமணம் கைகூடி வரும். ஆணுக்கும் பெண்ணுக்கும் சரி, நீங்கள் ஏற்கனவே எதிர்பார்த்த மாதிரி ஏற்கனவே பெண்ணு எங்கேயோ போய் பார்த்துட்டு வந்தீங்களோ அதே பொண்ணு மறுபடியும் கிடைக்கும். பிள்ளைகளால் ரொம்ப ஆதாயம் இருக்கிறது. பிள்ளைகள் நீங்கள் சொல்கிற பற்றி கேட்பாங்க. ஐந்தில் புகதம் புதன் பகவான் இருப்பது சாதகமாக இருப்பது. நீங்கள் என்ன சொன்னாலும் பசங்க கேட்பாங்க. படிப்பு மேம்படும். அஞ்சாவது பத்தாவது படிக்கிற பசங்களாம் சிறப்பாக படிப்பாங்க. மார்க் வாங்கிறதுக்கு ப்ரிப்பேர் ஆகிட்டு இருப்பாங்க. நல்லா ஸ்கோர் மார்க் வாங்குவாங்க. அதனால் பிள்ளைகள் உங்களுக்கு ஆதாயமாக தான் இருக்கிறார்கள். பிள்ளைகள் வெளிநாடு படிக்க வைக்கணும், ஸ்டெப் எடுக்கலாம். வெளி மாநிலம் ஹாஸ்டல் படிக்கணும், அதுக்கு ஒரு நல்ல ஸ்டெப் எடுக்கலாம். பிள்ளைகளுக்கு நீ என்ன வந்தாலும் என்ன செய்யணுமோ கண்டிப்பாக அதை உண்டான வேலைகளை செய்யலாம். வெளிநாடு வேலைக்கு அனுப்பணுங்க பசங்களாக முயற்சி எடுக்கலாம். வெளிநாடு வேலை செல்பவர்கள் கண்டிப்பாக வாய்ப்பு சாதகமாக இருக்கிறது. இப்பதிவினை பார்த்து கொண்டிருக்கும் உலக தமிழ் மக்கள் சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் உங்கள் கண்ணமங்கலம் ஜோதிடர் சேட்டுவின் பணிவான வணக்கம். நாம் இப்பதிவில் காண இருப்பது மாத பலன் வரிசையில் தமிழ் மாதம் மாசி மாத பலன்கள், அதாவது பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை இந்த காலகட்டத்தில் நாம் என்ன நடக்கப் போகிறது என்பதை விரிவாக பார்ப்போம், வாருங்கள். துலாம் ராசி சகோதர சகோதரிகளே, நாம் இப்பதிவில் காண இருப்பது தமிழ் மாத பலன் வரிசையில் மாசி மாத பலன்கள் எவ்வாறு இருக்கப் போகிறது, வாருங்கள் விரிவாக பார்ப்போம். உங்கள் ராசிக்குரிய ராசிநாதன் சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்கு ஐந்தில் அது சாரி உங்கள் ராசிக்கு ஆறில் ராகுவோடு இணைந்து மீனராசியில் அமர்ந்திருக்கிறார். இது நான் இதனுடைய பலன் உங்களுக்கு பணத்திற்கு கஷ்டமே வராது. உங்களுக்கு எப்படி தாராள பண வரவு இருந்து கொண்டே இருக்கும். எப்படி ஆறில் இருப்பதனால் உச்சம் பெற்று இருப்பது உங்களுக்கு இதுவரையில் இருந்த குடும்பத்தில் இருந்த பொருளாதாரம் கஷ்டங்கள் விலகி மேன்மைப்படும். குடும்ப தலைவர் ஓடி ஓடி உழைச்சி ஒன்றும் நல்ல பேர் இல்லையே நினைக்கிறேன் உங்களுக்கு இந்த மாதம் நல்ல சிறப்பான பேர் கிடைக்கும். நல்லா சம்பாதிச்சுட்டு வருவீங்க. கையில் நாலு காசு நிற்கும். குடும்பத்தில் ஒரு நிம்மதி பிறக்கும். மனைவி பேசவில்லை, பிள்ளைகளை தாத்தா பாட்டி பேசலைன்னு இருக்க உங்களுக்கெல்லாம் கூட இந்த மாதத்தில் ஒரு சாதகமாக அமையும். உங்களுக்கு கணவன் மனைவிகள் ஒரு ஒற்றுமை ஓங்கும். அதேபோல் குடும்ப பெண்களுக்கும் கணவன் பேசவில்லை, நாத்தனார் பேசலை, மாமியார் பேசவில்லை, இப்படி இருந்தால் குடும்பத்தில் இருந்த பிள்ளைகள் பேசவில்லை, இந்த மன கஷ்டங்கள்லாம் விலகி இந்த மாதம் உங்களுக்கு ஒரு சாதகமாக அமையும். குடும்ப பெண்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு பொருளாதார முன்னேறும், கையிருப்பு கூடும். தாய் வீட்டில் எதிர்பார்த்த நல்ல அனுகூலமான செய்தி கிடைக்கும், பண வரவு கிடைக்கும். தாய் வீட்டிலேருந்து எதிர்பார்த்த நகை நட்டு ஏதாவது இருந்தாலும் வர வேண்டியது எல்லாம் இந்த மாதத்தில் வந்து சேரும். உங்களுக்கு ரொம்ப தாய் வீடு சைடு ரொம்ப சாதகமாக இருக்கிறது குடும்ப பெண்களுக்கும். துலாம் ராசி நண்பர்களே, உங்கள் ராசிக்கு ஐந்தில் சூரிய பகவான் பதினொன்று கூடிய சூரிய பகவான் அமர்ந்திருப்பது ரொம்ப சாதகமாக இருக்கிறது. பிள்ளைகளால் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஆதாயம் இருக்கிறது. தந்தையால் பெரிய ஆதாயம் இருக்கிறது. தந்தையால் வர வேண்டிய சொத்து கண்டிப்பாக வரும். பாகப்பிரிவினை பண்ணாமல் இருக்காங்களா, இந்த மாதம் கண்டிப்பாக உங்கள் அப்பா பாகம் பிரித்து கொடுப்பார். இல்லை அப்பாவாலேருந்து வர வேண்டிய பணம் பொருள் ஏதாவது பெண்டிங் இருக்குதா, கண்டிப்பாக அது உங்களுக்கு வந்து சேரும். லாபகரமாக இருக்கிறது. சூரிய பகவான் ரொம்ப லாபகரமாக இருக்கிறது. அரசியலில் நீங்கள் என்ன போகணும்னு நினச்சா கண்டிப்பாக போகலாம். அரசியல் ஒரு உயர் பதவி கிடைக்கும். தலைவர் ஆவீங்க, எம்எல்ஏ ஆவீங்க, கவுன்சிலர் இதெல்லாம் ஒரு வாய்ப்பு இருக்கிறது. கட்சியில் இருக்கும் மேலிடத்தில் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறார்கள். அதே போல் துளாராசி அன்பர்கள், அரசு வாங்க வேலை தேடுபவராக இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக அரசாங்க வேலை கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா உங்கள் ராசியில் திரிகோணத்தில் சூரிய பகவான் அமர்ந்திருப்பது ரொம்ப சாதகமாக இருக்கிறது. கண்டிப்பாக அரசு வேலை கிடைக்கும். நீண்ட நாளாக வேலை கிடைக்க, படிப்புக்காக வேலை கிடைக்கவில்லையே, பரீட்சை எழுதி எழுதி ஃபெயில் ஆகிட்டே இருக்கிற மாதிரி அரை மார்க் ஒரு மார்க் விட்டாங்களாம் கூட இந்த மாதம் அரசாங்கத்தில் கண்டிப்பாக வேலை கிடைக்கும். அதே வேலையில் இருப்பவர்களும் ப்ரொமோஷன் கிடைக்கல காத்து கொண்டு இருப்பவர்களுக்கும் உயர் பதவி ப்ரொமோஷன் கண்டிப்பாக கிடைக்கும். அதே போல் இடமாற்றம் ட்ரான்ஸ்ஃபர் கேட்டிருக்கீங்களா, கண்டிப்பாக ட்ரான்ஸ்ஃபர் கிடைக்கும். கணவன் ஒரு இடம், மனைவி ஒரு கூட இப்படி வேறு ஒரு இடத்துல இருப்பார்கள். ட்ரான்ஸ்ஃபர் ஒரே இடத்துக்கு கேட்டிருந்தாலும் உங்களுக்கு மேலே இருக்கிற சாதகமாக இருந்து கண்டிப்பாக உங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் கொடுப்பார்கள். பிரிந்த கணவன் மனைவிகளிடம் அரசாங்கத்தை பிரிந்திருக்கும் ஒன்று சேருவீர்கள். டைவர்ஸான கணவன் மனைவி கூட ஒன்று சேர வாய்ப்பு இருக்கிறது. அதே போல் திருமணம் காத்திருப்பவர்களுக்கு கண்டிப்பாக திருமணம் கைகூடும். ஏன்னா உங்கள் ராசி ஐந்தில் புதன் பகவான் இருக்கிறார். நட்பு வட்டாரம் சிறப்பாக இருக்கிறது. நண்பர்களால் ஆதாயம் இருக்கிறது.
தடைப்பட்டு வந்த திருமணம்லாம் கை கூட உங்களுக்கு. நாள்பட்டு ராகு தோஷம் இருந்து செவ்வாய் தோஷம் அந்த தோஷம் தோஷம் இருந்து கல்யாணம் தள்ளி தள்ளி போகுதுன்றவங்களுக்கு எல்லாமே இந்த மாதத்தில் ஒரு நல்ல முடிவு கிடைக்கும். திருமணம் கைகூடி வரும். ஆணுக்கும் பெண்ணுக்கும் சரி, நீங்கள் ஏற்கனவே எதிர்பார்த்த மாதிரி ஏற்கனவே பெண் எங்கேயா போய் பார்த்துட்டு வந்தீங்களோ அதே பொண்ணு மறுபடியும் கிடைக்கும். அதே பெண்களுக்கு யாராவது மாப்பிள்ளை பார்த்துட்டு போனாங்களோ அவங்களே மறுபடியும் வந்து கேட்பாங்க. இதெல்லாம் வாய்ப்பு நல்லா இருக்குது. அரசாங்கத்தில் எதிர்பார்த்த நீங்கள் அரசு மாப்பிள்ளை பெண்ணாக இருக்கு, பெண் வீட்டாருக்கு அரசு மாப்பிள்ளை கண்டிப்பாக கிடைக்கும். மாநில அரசும் ஒன்றிய அரசு மாப்பிள்ளை கண்டிப்பாக கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. அதே போல் மறு திருமணம் செய்தவர்களுக்கும் ஒரு சிறப்பான வாய்ப்பு இருக்கிறது. பிரிந்த கணவன் மனைவி கண்டிப்பாக ஒன்று சேருவீர்கள். பார்ட்னர்ஷிப்பில் தொழில் சிறப்பாக இருக்கிறது. பார்ட்னராக செய்கிறவங்க எல்லாமே சிறப்பாக தொழில் நடக்கும். உங்களுக்கு இந்த அந்த கஷ்டங்களை விலகி நீங்களாக ஒன்று சேருவீங்க. பாண்டு பேப்பர் இந்த பிரச்சனைலாம் தீரும். இன்னும் ஐந்தில் இருக்கும் புதன் ஒரு புதிய நட்பை உருவாக்கி கொடுவார். இல்லை பழைய நட்பை கூட மறுபடியும் புதுப்பித்து கொடுப்பார். பிரிந்த நண்பர்கள் ஒன்று சேருவார்கள். பிரிந்த காதலர்கள் ஒன்று சேருவார்கள். சில புதிய கா காதல் விழ வாய்ப்பு இருக்கிறது. காதல் வெற்றி பெறவும் வாய்ப்பு இருக்கிறது. பிள்ளைகளால் ரொம்ப ஆதாயம் இருக்கிறது. பிள்ளைகள் நீங்கள் சொல்கிற பற்றி கேட்பாங்க. ஐந்தில் புகதம் புதன் பகவான் இருப்பது சாதகமாக இருக்கிறது. நீங்கள் என்ன சொன்னாலும் பசங்க கேட்பாங்க. படிப்பு மேம்படும். அஞ்சாவது பத்தாவது படிக்கிற பசங்களாம் சிறப்பாக படிப்பாங்க. மார்க் வாங்கிறதுக்கு ப்ரிப்பேர் ஆகிட்டு இருப்பாங்க. நல்லா ஸ்கோர் மார்க் வாங்குவாங்க. அதனால் பிள்ளைகள் உங்களுக்கு ஆதாயமாக தான் இருக்கிறார்கள். பிள்ளைகள் வெளிநாடு படிக்க வைக்கணும், ஸ்டெப் எடுக்கலாம். வெளி மாநிலம் ஹாஸ்டல் படிக்கணும், அதுக்கு ஒரு நல்ல ஸ்டெப் எடுக்கலாம். பிள்ளைகளுக்கு நீ என்ன வந்தாலும் என்ன செய்யணுமோ கண்டிப்பாக அதை உண்டான வேலைகளை செய்யலாம். வெளிநாடு வேலைக்கு அனுப்பணுங்க பசங்களாக முயற்சி எடுக்கலாம். வெளிநாடு வேலை செல்பவர்கள் கண்டிப்பாக வாய்ப்பு சாதகமாக இருக்கிறது. உங்கள் ராசிக்கு ஐந்தில் சனி பகவான் உச்சம் பெற்றிருப்பது தொழில் ரீதியாக மிகப்பெரிய பிரம்மாண்ட வளர்ச்சியை கொடுக்க போகிறார். எப்படி பிரம்மாண்ட வளர்ச்சி, தொழில் அபார வளர்ச்சி சொல்கிறாங்க இல்லையா? அபார வளர்ச்சி, விபரீத வளர்ச்சி. ஒரு நூறு கோடியில் படம் போட்டு எடுத்தாங்கனாக்கா ஐநூறு கோடி படம் வலுசானு தான். அது மாதிரி ஒரு பெரிய ஒரு சாதனை தொழில் செய்ய போகிறீங்க. உங்கள் தொழிலுக்கு ஆட்கள் நிறைய எடுக்க போகிறீங்க. தொழிலை விரிவுபடுத்த போகிறீங்க. நமக்கு அஞ்சுக்கு அஞ்சில் இருப்பது சனி பகவான் ஒரு ஆட்சி பெற்றிருப்பது ரொம்ப சாதகமாக இருக்கிறது. உங்களுடைய வெளிநாடு ஏற்றுமதி இறக்குமதி தொழிலாக இருந்தால் கூட சரி, மிக பிரமாண்டமாக இருக்கிறது. வெளிநாட்டிலே இன்னும் பிரான்ச் ஒன்று ஓப்பன் பண்ணணுமா, இந்தியாவிலிருந்து வெளிநாடு போய் கண்டிப்பாக ஓப்பன் செய்யலாம், சாதகமாக இருக்கிறது. உங்களுடைய எடுத்த காரியங்கள் தொழில் ரீதியாக அனைத்தும் வெற்றி பெறும். பெரிய அளவில் லோன் போட்டுக்கலாம், பேங்கில் தொழில் தொடங்க கண்டிப்பாக கை மேல் பலன் கிடைக்கும், சாதகமாக இருக்கிறது. வீட்டில் இருக்கும் வயதானவர்களை கொஞ்சம் கவனித்துக் கொள்ள வேண்டும். அவர்களால் உங்களுக்கு ஆதாயம் இருக்கிறது, ஆதாயமாக காட்டுது. அவங்களுடைய ஆரோக்கியத்தையும் அக்கறை கொள்ள வேண்டும். அவர்களை நன்கு கவனித்துக் கொள்ள வேண்டும். அப்பா, அம்மா, தாத்தா, பாட்டி யார் இருந்தாலும் சரி கொஞ்சம் கவனம் அக்கறை எடுத்து கவனித்துக் கொள்ளுங்கள். உங்கள் ராசிக்கு ஆறில் சுக்கிர பகவான் இருக்கிறார், சாதகமாக இருக்கிறார். ஆறாம் இடத்தில் மிகப்பெரிய ஒரு முதலீடு பண வரவை இழுத்து கொடுப்பார். அதே போல் உங்கள்கிட்ட இருந்து பணத்தை யாராவது ஏமாற்றம் முயற்சி பண்ண கேட்பார். நைஸாக பணம் கேட்பாங்க, இவ்வளோ கூட அவ்வளோ கூடன்னு கேட்பாங்க. லட்சக்கணக்கிலும் கேட்பாங்க, கோடிக்கணக்கிலும் கேட்பாங்க. கொடுத்துடாதீங்க, வராது, ஏமாற்றிடுவாங்க, பின்னாடி உங்களுக்கு தான் பாதிப்பு. அதே போல் யாராவது ஆசை காட்டுவாங்க, இவ்வளோ வட்டி தரேன் அவ்வளோ தர வட்டி தரேன்னு முதலீடு பண்ணாதீங்க, உங்களுக்கு சாதகமாக இல்லை. எவ்வளோ வரம் பணம் வர அதிகமாக இருக்கிறது, அதனால் நல்ல வழியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். அதை வந்து கூடுமான வரையில் நல்ல வழியில் பயன்படுத்துறது உங்களுக்கு லாபகமாக இருக்கிறது, சாதகமாக இருக்கிறது. வரலட்சுமி நீங்கள் காப்பாற்றி வச்சுக்கத்தான் நல்லது. எப்படி காப்பாற்றுறதுன்னு தெரியாமல் முழிக்கிறீங்கல்ல, நல்ல வழியில் பயன்படுத்துங்க. இடம் வாங்கி போடுங்க, நகை வாங்கி போடுங்க, வீட்டை கட்டுங்க, யாரும் கொடுத்து ஏமாந்துடாதீங்க. முக்கியமாக உங்கள் ராசிக்கு எட்டில் குரு பகவான், மூணுக்கும் ஆறுக்குடைய குரு குரு பகவான் எட்டில் வந்து அமர்ந்திருக்கிறார். எட்டில் இருப்பது அதாவது மூணுக்குடைய வேலை சில வெற்றிகளை கொடுப்பார், லாபத்தையும் கொடுப்பார். அதே சமயம் ஆறுக்குடைய வேலை என்று கடனையும் கொடுப்பார். திடீர்னு கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை வரும். தேவையில்லாத ஒரு பிரச்சனையில் மாட்ட விட்டுடுவார், வம்பு வழக்குன்னு சொல்லி அதுக்கு அலையாக அலைய வச்சுடுவார். இதெல்லாம் கவனம் தேவை. எட்டு என்பது ஒரு விபத்தை குறிப்பதும் திடீர் அதிர்ஷ்டத்தையும் குறிக்கிறது. அதனால் வண்டி வாகனம் ஓட்டும் போது ஹெல்மெட்டு போட்டு வாகனம் மெதுவாக ஓட்டுங்க. உங்களுடைய இன்சூரன்ஸ் வண்டி போடுறதுனா இன்சூரன்ஸ் போட்டு வைங்க, உங்களுக்கும் இன்சூரன்ஸ் போட்டு வைங்க. இன்சூரன்ஸ் வந்து ரொம்ப முக்கியம். அதே போல் வந்து நீங்கள் இந்த நாள் கடன் தொல்லையில் அவதிப்படுற நீங்கள் மேலும் மேலும் கடன் வாங்காதீங்க. இந்த மாதத்துலேருந்து உங்களுக்கு கடனை அடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆறுக்குடிய ஆறில் ஆறுக்குடிய குரு பகவான் எட்டில் இருப்பது நிறைய பண கஷ்டத்தை கொடுத்து அகலப்பால் தள்ளிவிடுவார். கடனை வாங்கி வாங்கி அதில் வந்து தயவுசெய்து விழுந்துடாதீங்க, பழத்தில் விழுந்துடாதீங்க, கடனை வாங்காதீங்க. இருக்கிற கடனை கொடுக்கறதுக்கு பாருங்கள். அதுதான் உங்கள் வாழ்க்கைக்கு சிறப்பு. உங்களுடைய ராசிக்கு ஒன்பதில் ரெண்டு கூடிய செவ்வாயும் ஏழு கூடிய செவ்வாயும் இருப்பது உங்களை சாதகம். உங்களுடைய சகோதரனாலும் ஒரு மிகப்பெரிய ஒரு ஆதாயத்தை கண்டிப்பாக உங்களுக்கு கொடுப்பார். உங்கள் பாகப்பிரிவினை அண்ணன் தம்பிக்குள்ளே ஏதாவது பிரச்சனை இருந்தால், சொத்து பிரச்சனை, காசு பிரச்சனை, இது மாதிரி வேறு ஏதாவது உங்களுக்குள்ளே இருந்தால் அந்த மன கஷ்டங்கள்லாம் விலகி நட்பு ஓங்கும், சிறப்பாக இருக்கும், ஒரு சாதகமாக தான் இருக்கும் உங்களுக்கு. அதனால் வந்து சகோதரனுடைய நல்லபடியாக பேசி அவருடைய அவருடைய ஆதாயத்தை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். அதே போல் உங்களுக்கு இனி வருங்காலம் அனைத்தும் சிறப்பாகவே இருக்கப் போகிறது. உங்கள் குலதெய்வ அருளால் வாழ்க நலமுடன். நன்றி, வணக்கம்.